நிலவினில் களங்கமில்லை என்பார்கள். அதுபோல உன் மனதினில் களங்கமில்லை. ஆனால் நீ வாழ்வதற்கு போராடுகிறாய். சிலர் உன் வாழ்க்கையை அழித்து அவர்கள் வாழ்வதற்கு போராடுகிறார்கள். கடைசியில் நீதான் அவர்களுக்கு வாழ்க்கை என்றே தெரியாமல் போய்விடுகிறது. மனசாட்சி இல்லாதவனிடத்தில் வரதட்சணை கொடுத்து அவனிடம் என்னை காப்பாற்று என்று என் தாயும் தகப்பனும் நிற்பதை நினைக்கையில் மனசு வலிக்கிறது. அவன் முழுக்க முழுக்க அவன் தாயின் பேச்சையும் உறவுகளின் பேச்சை கேட்டு நடக்கிறவனாக இருக்கிறானே தவிர என் பேச்சுக்கு எல்லளவு மதிப்பில்லை என்பதுதான் நிஜம். எனது வாழ்க்கை நானே வீணாக்கிவிட்டேனோ என்று எனக்குள் பல முறை அழுதிருக்கிறேன்.